கல்லும் உயிரோடு பேசும் ஒரு கலை. ஒரு சிற்பியின் மௌன தியானத்தில் பிறந்த ஒரு அதிசயம். சுசீந்திரம் தானூர்மலையான் கோயிலில் முருகன் சன்னதியில் தூணில் உள்ள ஒரு அற்புத சிலை. ஒரு காலத்தில் கல் பேசி காட்டியது. அதை நம் கண்கள் இன்று ஆச்சரியத்துடன் காண்கின்றன. இது ஒரு சிற்பியின் கலைஞனின் கைவண்ணம் மட்டுமல்ல, அது ஒரு காலத்தின் அறிவும் ஆன்மாவும் அறிவியலும். தமிழின் மரபும் வரலாறும் உயிருடன் பேசும் ஒரு பயணம். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் தானூர்மலையான் கோயிலில் உள்ள காதில் குச்சி விடும் சிலை என்பது தென்னிந்திய சிற்பக்கலையின் அற்புதமான வெளிப்பாடாகும். இது பாண்டியர் கால சிற்பத்தின் ஒரு முக்கியமான சான்று. மனித உடல் அமைப்பின் துல்லியத்தை காட்டும் சிறந்த எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. இந்த மனித உருவச் சிலை காட்டுவாசி போல் ஒரு காவலரின் உருவமாக தெரிகிறது. பிரமிப்பூட்டும் அம்சமாக இந்த சிலையில் ஒரு காதில் குச்சியை விடும்போது அது மறுமுனையில் காது வழியாக வெளியே வருகிறது. சிரவணம் என்பது கேட்பது. கேட்பது என்பது உணர்வின் முக்கிய பகுதி. அதையும் கண்ணியத்துடன் எடுத்துரைக்கிறது. இந்த சிற்பியின் அறிவு மிகுந்த நுட்பமும் அறிவியலும் ஆன்மீகமும் கலந்த ஒரு பாரம்பரிய ஒற்றுமை இதில் வெளிப்படு.